Okay, welcome back to Velpaari world. இன்னைக்கு 52வது எபிசோட். மூன்றாவது நாள் போர் முடிவுக்கு வந்ததை நம்ம பார்த்தோம். மூன்றாவது நாள் போர் முடிவுக்கு வந்த உடனே திசைவேலரோட மாணவன் இருக்கார்ல, அவர் வந்து கபிலரை பார்க்க வருவான். வந்த உடனே கபிலர் வந்து இன்னைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வாரிக்கையனை பார்த்து கேட்பாரு. ஏங்க அதான் நாங்க ஒண்ணுமே பண்ணலைங்க அப்படிம்பாரு வாரிக்கையன். அப்புறம் எதுக்கு என்ன வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இவர் குழப்பத்துல இருப்பாரு கபிலர். இவர்கிட்ட கேட்பாரு, நீங்க எதுவும் தப்பு பண்ணலாம், அவர் ஏன் என்ன கூப்பிட போறாருங்கும் போது அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்க தான் அப்படிம்பாரு வாரிக்கையன். எது நாங்க காரணமா நான் காரணமா அப்படிங்கும்போது நீங்க தான் காரணம், நீங்க தான் முன்கூட்டியே சொன்னீங்கல்ல அதுதான் அப்படிம்பாரு வாரிக்கை. நான் என்ன சொன்னேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, ஞாபகம் இல்லையேன்னு சொல்லும்போது நீங்க சொன்னீங்கல்ல அவர் அறத்தின் அடையாளம்னு சொன்னீங்கல்ல அதுதான். அது போக நீங்க பாரிக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, போர்க்களத்துல இந்த அறம்ங்கிறது ரொம்ப நேரம் உயிர் வாழாது அப்படின்னு சொன்னீங்கல்ல அதுதான். இப்ப அதுக்காக தான் உங்களை வர சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா அவர் மனசு கஷ்டத்துல இருக்கு, அறம் ரொம்ப நேரம் உயிர் வாழாதுங்கிறத அவரு நேர்ல பாத்துட்டாரு இப்ப. அதனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவருக்கு துணை தேவை, ஒரு மனசு விட்டு பேசணுங்கிற ஆறுதல் தேவை. அப்படி மனசு விட்டு பேசக்கூடிய ஆளா நீங்க தான் இருப்பீங்க, அதனாலதான் உங்களை கூப்பிடுறாருன்னு நினைக்கிறேன் அப்படிம்பாரு வாரிக்கையன். கபிலர் கண் கலங்கி போயிடுவாரு. வேக வேகமா அவரை பார்க்க போவாரு. போகும்போது பல வீரர்கள் தரையில செத்து கிடப்பாங்க. அவங்களை எல்லாத்தையும் தாண்டி அந்த பிணங்களை எல்லாம் தாண்டி போயிட்டு இருப்பாரு. அவரோட வருகைக்காக காத்திருப்பாரு திசைவேலர். நிறைமான் கோல் சொல்லியோட உயிர் அப்படிங்கிறது நாளிகை வட்டிலும் அந்த நாளிகை கோலும் தான். அது இன்னைக்கு காத்துல பிரிஞ்சிருச்சு, பறந்துருச்சு, எங்கேயோ போய் விழுந்துடுச்சு. தவறளிச்ச வழியாவே அவனுக்கு தண்டனை கொடுக்குற வழியாவே நாம இந்த இடத்த தேர்வு செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு கேட்பாரு திசைவேலர். செத்து போன ஒருத்தனுடைய கேடயத்துல இருந்து நாளிகை கோலை நாங்க செஞ்சிருக்கோம். கோலுக்கு பயன்படுத்துற அந்த நாளிகை இதுக்காக அவனுக்கு என்ன பண்ணிருக்கோம், அவன் செத்த உடம்புல இருந்து அம்பை எடுத்து குச்சி மாதிரி ரெடி பண்ணி இன்னைக்கு நேரத்தை நான் அளந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த நிலம் வீரர்களோட ரத்தத்தை குடிக்கும்னு அன்னைக்கு சொன்னேன், மரணத்தின் அடையாளமா மாறும்னு அன்னைக்கு சொன்னேன். ஆனா அதே நிலைமை எனக்கும் வந்துடுமோன்னு பயமா இருக்கு. இந்த நிலத்திலே என்னோட மரணமும் நடந்துடுமோன்னு பயமா இருக்கு, யோசனையா இருக்குன்னு சொல்லுவாரு. நாம சாகுற வரைக்கும் இந்த நிலம் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும் போலயே அப்படிம்பாரு திசைவேலர். சாவு பத்தில இப்பயே பேசுறீங்க அப்படின்னு கபிலர் கொஞ்சம் ஆறுதல் சொல்ல வருவாரு. எத்தனையோ முறை நான் இங்க வரணுங்கிறத தவிர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் பேசுற வார்த்தையை வச்சு, நான் பேசுற வார்த்தையை வச்சு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. வேந்தர்கள் அற வழியில இந்த போரை நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன். ஆனா அந்த அறங்கிறது அவங்களோட அதிகார எல்லை தான், அவங்களோட விருப்பம் தாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அறம் தவறாமல் இந்த போரை நடத்துங்கன்னு சொல்லும் போதே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா அப்படின்னு திசைவேலர் சொன்னதும் கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லணுமேனு கபிலர் சொல்லுவார். இந்த கொடும் தண்டனையை அறத்துக்காக தான் நம்ம ஏற்றிருக்கோம், அதனால இதுவும் அறத்துக்கு நாம செய்யற ஒரு கடமை தான் அப்படிம்பாரு கபிலர். அதாவது ஒருத்தனை ஒருத்தனை அழிக்க நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் போர் செய்ய விரும்புறான்னு வச்சுக்கோங்க. அதாவது அழிக்க நினைக்கிறவன் போர் செய்வான், வாழ நினைக்கிறவன் வேற வழியே இல்லாம அந்த போரை எதிர்கொள்வான். நான் முதல் சார்பா நிக்கிறேன், முதல் தரப்பு சார்பா நிக்கிறேன் கோல் சொல்லியா, அதனால எனக்குள்ள இருக்கிற வெளிச்சமும் ஒளியும் அணைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா நீங்களோ ரெண்டாம் தரப்புக்காக நிக்கிறீங்க, வாழ நினைக்கிறவனுக்காக நிக்கிறீங்க, அதனால உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒளியும் வெளிச்சமும் உங்களை அணைய விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிம்பாரு திசைவேலர். ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது போக எனக்கு இன்னைக்குதான்பா தெரியும், நீலனை பத்தி இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன், எவ்வளவு கோலத்தனமா அவனை பிடிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய சூழ்ச்சியில நான் சிக்கி இருக்கிறேங்கிறத நீயாச்சும் எனக்கு சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு கேட்கும்போது, நீங்க கோல் சொல்லியா பதவியேற்று பொறுப்பேற்று வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்களை போர்க்களத்துல பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அப்ப அதை பத்தி பேசுறது சரியா இருக்காதுன்னு தான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு கபிலர். நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்பா, நீ சொல்லாம எனக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன், என் மனசே இப்ப வந்து ரொம்ப கொடூரமான உளைச்சல்ல இருக்குன்னு சொல்லும்போது அவரு கபிலர் திசைவேலரோட கையை பிடிச்சி கண் கலங்குவாரு. நீ வந்து நியாயத்தோட தரப்புல இருக்கறனால உன் கை நடுங்கக்கூடாது, உன் கண்ணு கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரு அவருக்கு சமாதானப்படுத்த, அவருக்கு இவர் சமாதானப்படுத்த, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்துல வேந்தர் படையில அடுத்த நாளுக்கான சந்திப்புகள் தொடங்கிரும். கூடாரத்துல ரொம்ப அமைதி. இன்னைக்கு ரெண்டு தளபதிகளையும் கிட்டத்தட்ட 200 வீரர்களையும் இழந்துட்டாங்க. அதுவும் ஒருத்தனே ஒரு இந்த ஆட்காட்டி மரத்துக்கு கூட்டிட்டு போய் கொண்டு இருக்கிறான். ஒரு சில வீரர்கள் மட்டும்தான் அந்த மரத்துக்கு பக்கத்துல போகாத வீரர்கள் மட்டும்தான் உயிர் பொழைச்சு வந்திருக்கிறாங்க. அவங்கதான் இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நான் எவ்வளவோ சொன்னேங்க அந்த பக்கம் போகாதீங்கன்னு, மலையில ஏற வேணாம்னு சொன்னேன், ஆனா அதையும் மீறி அவங்க ஏறிட்டாங்க, அதனாலதான் அவங்களுக்கு ஆபத்து நடந்துச்சு அப்படின்னு மயூர்கலா விளக்கம் சொல்லுவாரு. ஆனா அவரோட விளக்கத்தை ஏத்துக்கிற நிலைமையில இப்ப வேந்தர்கள் கூட்டம் இல்லை. ஏன்னா அவங்க தரப்பு இப்ப ரெண்டு தளபதிகள் இன்னைக்கு இறந்துருக்கிறாங்க. பரம்பு சார்பாகவும் ரெண்டு தளபதிகள் இறந்துருக்கிறாங்க, வேட்டூர் பழையனும் கூழையனும் இறந்துட்டாங்க. ஆனாலும் பேரரசர் கூடாரத்துல ரொம்ப நேரமா அமைதி இருக்கும். எதுக்காகனா காற்றை எப்படி அவங்க பயன்படுத்தினாங்க, இது மனுஷனால முடியுமா? அவங்க விட்ட அம்பு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அம்புல இருந்து அந்த அம்பையே புடுங்க முடியல, உடம்புல இருந்து எடுத்தா ரத்தமும் சதையா பிரிச்சுக்கிட்டு வருது. இது மாதிரி எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பரம்பு தர சார்பில் வந்து நிறைய வீரர்கள் இழந்திருந்தாலும் நம்ம சைட்ல இருந்து ஏகப்பட்ட தளபதிகள் இழந்துட்டோம் அப்படின்னு வருத்தமா பேச ஆரம்பிச்சிடுவாங்க வேந்தர் படையில. அப்ப எல்லாரும் கருங்கைவாணனை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மூவேந்தர்களுக்குமான தளபதியா கருங்கைவாணன் இருக்கும்போது அவன் மூஞ்சல் நகருக்குள்ள எப்படி ஒரு சின்ன படை வந்துச்சு அப்படின்னு கேட்பான். பக்கத்துல வந்துருச்சே, எல்லாத்துக்கும் காரணம் கருங்கைவாணன் தான். அவனோட திட்டப்படி இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும், தேக்கணும் முடியணும், செத்து போயிருக்கணும், அவங்கள கொன்னு இருக்கணும். ஆனா அவங்க கொன்னாதான் நாளைக்கு பாரி களத்துக்கு வருவான். ஆனா இன்னைக்கு எதுவுமே பண்ணல, இங்க எதுவுமே நடக்கல அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போது கருங்கைவாணன் இப்ப பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருந்துச்சு. அவன் கத்த ஆரம்பிச்சிடும். நான் தான் ஆரம்ப கட்டத்திலே சொன்னேங்க, இவங்களை எதிர்க்கிறது சர்வசாதாரணமான விஷயமே இல்லை, அவங்க மனுஷங்களே இல்லைங்க, நெருப்புல இருந்து வெளியே வராங்க, பாறைகளை உருட்டுறாங்க, மரத்தை உடைக்கிறாங்க, விலங்குகளை எப்படிங்க விலங்குகள் கூட நம்ம சண்டை போட முடியும்? அவங்க விலங்குகள் காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி கூட நம்ம மனுஷன் எப்படி சண்டை போட முடியும்? அவங்களுக்கு போர் விதிகளை நம்ம சண்டை போட முடியாது. போர் விதிகளை தூக்கி எறியணும். தூக்கி எறிஞ்சிட்டு தான் நம்ம அவங்க கூட சண்டை போடணும்னு சொல்லும் போது, அப்படின்னா நீ அவங்க ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்றியா? அதாவது 3 படை, 3 வேந்தரோட படை ஒன்னா இருக்கு, அப்படி இருந்தும் அந்த சின்ன கூட்டத்தை ஜெயிக்க முடியாதுன்னு நீ சொல்றியா? இது அசிங்கமா தெரியலையான்னு சோழ வேளான்னு கத்துவாரு. ஏங்க, நம்ம எத்தனையோ போர்ல கலந்துருப்போங்க, எத்தனையோ போர்ல ஜெயிச்சிருப்போம். ஆனா இத்தனை ஆயிரம் குதிரைகள் எங்கேயாவது செயல் இல்லாம கீழே அப்படியே மயக்கம் அடைஞ்சு நீங்க பாத்திருக்கீங்களா? குதிரைகள் செயல்படாம இருக்கிறத பாத்திருக்கீங்களா? எவ்வளவு தொலைவுகள் அவங்க போட்ட அம்புகள் பறந்துச்சு அதை பாத்திருக்கீங்களா? காற்றை பயன்படுத்தக்கூடியவங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? அவங்கள மனுஷனே கிடையாதுங்க. நாளைக்கு முழு மூச்சா நம்ம போற முடிச்சிடணும் அப்படிமா கருங்கைவாணன். அவங்களுக்கு அதுதான் சிறந்த வழிமா. எப்படி அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, நம்ம கிட்ட இருக்க ஆயுதங்கள் எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தணும். குறிப்பா எல்லா ஆயுதங்களையும் நம்மள்ட்ட சேர்த்து வச்சிருக்க விஷத்தை தடவி விட்டுறணும். விஷத்தை ஏற்றி வச்சு சின்ன வாய்ப்பு கூட எதிரிக்கு தரக்கூடாது. ஒரே நாள்ல ஒட்டு மொத்த விஷத்தையும் பயன்படுத்தி ஒட்டு மொத்தமா பரம்பு நாட்டையே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் எதிரிகளை பத்தியும் அவங்கள கூட்டத்தை பத்தியும் கருங்கை வாணனுக்கு இவ்வளவு பயம் அப்படின்னு சோழவேலன் கிண்டல் பண்ணுவாரு. நான் நினைக்கிறது பயம் இல்லை, நிறைய வீரர்களை நம்ம பலி கொடுத்துட்டோம். அதுக்காக நான் காரணம் சொல்றது என்னன்னா போர் விதிகள் தான். அவங்களுக்கெல்லாம் நம்ம விதிகளே பார்க்க முடியாது, பார்க்க கூடாதுன்னு சொல்லுவான் கருங்கைவாணன். அப்பதான் குலசேகர பாண்டியன் சத்தமா ஏஞ்சி கத்துவார். பக்கத்து குடியில தான் நீலன் இருக்கான், அவனை போய் பாரு, அவன் இந்த போர்ல பாரி ஜெயிப்பான்னு அவன் நம்புறான். அதாவது உன்னால சிறைப்பிடிக்கப்பட்ட ஒருவனுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, சிறைப்பிடிச்சிட்டு வந்த உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவன் அதே போர் விதிகளை வச்சு, அதாவது சமதளத்துல வச்சு போர் விதிகளை வச்சு பாரி ஜெயிப்பான்னு அவன் நம்புறான். ஆனா 3 படைக்கும் அதே சமதளத்தை ஒரு தலைமை தளபதியா இருக்க இதே சமதளத்தை எத்தனையோ போற ஜெயிச்சிருப்ப, உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு குலசேகர பாண்டியன் கத்துவாரு. முதல் முறையா மற்ற பேரரசர்கள் முன்னாடி தன்னை குறை சொல்றது இவனால தாங்க முடியாது, அவமானப்பட்ட மாதிரி இருக்கும், தலை குனிஞ்சு இருப்பான். சரி, இன்னைக்கான ஆலோசனை முடிஞ்சிருச்சு, நீ போய் சாப்பிட்டுட்டு வா, சாப்பிட்டு வந்து நாளைக்கு புதிய தாக்குதல் திட்டம் என்னங்கிறத எடுத்துட்டு வா அப்படிம்பாரு. எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. 3 வேந்தர்களும் பேச முடியாம இருப்பாங்க. குலசேகர பாண்டியன் தன்னோட தளபதியை இப்படி அவமானப்படுத்தி பேசியிருக்க கூடாது அப்படின்னு மற்ற பேரரசர்கள் நினைப்பாங்க. ஆனா அது சரின்னு நினைப்பான் பொதியவர்ப்பன், இளவரசர் பொதியவர்ப்பன். ஆனா செங்கன சோழன் நினைப்பான், தன்னுடைய அப்பா சோழவேலன் அப்படி பேசுனது சரியில்லை, ஏன்னா அவங்க பேசலாம், அவங்க தளபதிய இவங்க பேசக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனா பொதியவர்ப்பன் என்ன நினைப்பான்னா, தளபதிங்கிற ஒரு வேட்டை விலங்கு மாதிரி, அவன் காரணத்தை சொல்லக்கூடாது, ஜெயிக்கிறதுக்கான நோக்கத்தை மட்டும் தான் வச்சிருக்கணும், அதனால அப்பா சொன்னது சரிதான் அப்படின்னு அவன் நினைப்பான். இப்படி மாறி மாறி அவங்களுக்கு குழப்பமா இருக்கும். அப்பதான் சோழவேலன் உதியஞ்சேரல்கிட்ட சொல்லுவான், நாம போரே இல்லாத வழிமுறைகளை நம்ம பத்தி யோசிக்கணும் அப்படிமா. பொதியவர்ப்பன் உண்மைதாங்க, போரே இல்லாத நிலைமை யோசிக்கணும்னா நம்ம வந்து சமவெளியில இருக்கணும். சமவெளியில இருந்தோம்னா சமவெளி மக்கள் வந்து மற்ற மனிதர்கள் கூட அவ்வளவு இதா இருக்க மாட்டாங்க, அவங்களை விலைக்கு வாங்கிடலாம். ஆனா இந்த மலை மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கனவுகளே ஒண்ணு கிடையாது. அவங்களுக்கு எதை கொடுத்து நீங்க அவங்களை விலைக்கு வாங்குவீங்க?
அப்ப விலைக்கு வாங்கினாதான் போர் இல்லாம சூழ்ச்சி பண்ணி கொல்ல முடியும், சூழ்ச்சி பண்ணி கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது, பரம்பு நாட்டுல வேளிர் குலம் மட்டுமா இருக்கு, வேற குலமும் இருக்குல்ல, அதுக்கான முறையில் நம்ம வழியை கேட்போம் அப்படிம்பாரு சோழவேலன். நிறைய குலங்கள் அங்க இருக்குங்க, ஆனா எல்லாமே வந்து பரம்பு தலைமையில தான் வசிக்கிறாங்க, அவங்க எல்லாம் பாரிக்கு துரோகமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொல்லுவாரு. சரி சரி, கருங்கேவான நாளைக்கு என்ன திட்டத்தோட வரான்னு பார்ப்போம், இப்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு வரட்டும், நாளைக்கு என்ன போர் திட்டம் அப்படிங்கிறத அவன் வந்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட போயிருவாங்க. உதியஞ்சேரல் தன்னுடைய கூடாரத்துக்கு போயிட்டு ரொம்ப அமைதியா இருப்பான். ஏன்னா அவன் மனசுக்குள்ள பல விஷயங்கள் ஓடும். 10 ஆண்டுகளா அவன் பரம்பு மீது போர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அப்ப அந்த நடந்த போர்களை விட இப்ப இந்த சமதள போர்ல பரம்போட பலங்கிறது இன்னும் அதிகப்படிச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப கூடுதலா இருக்கு. அப்படி அவங்க இவ்வளவு வலிமையா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு யோசிப்பான். அப்ப சோழ பேரரசர் செங்கன சோழன் இருக்கான்ல, அவன் இந்த உதியஞ்சேரலை பார்க்க வருவான். அதாவது சோழன் வந்து சேரனை பார்க்க அவனோட கூடாரத்துக்கு வருவான். ரெண்டு பேரும் பேசுவாங்க. அதே நேரத்துல அங்க பொதிய வேற்பனும் குலசேகர பாண்டியனும் இப்ப தனியா பேசிட்டு இருப்பாங்க. அதாவது ரெண்டு தரப்பும் ரெண்டு சைடுல தனித்தனியா பேசிட்டு இருப்பாங்க. முதல்ல நம்ம வந்து இந்த சோழனும் சேரனும் என்ன பேசினாங்கிறத பார்த்துருவோம். எடுத்த உடனே அவன் கேட்பான், போரோட போக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு செங்கல சோழன் சேரன்ட்ட கேட்பான். நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு போர் போயிட்டு இருக்குங்க, எனக்கு இந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க எத்தனையோ முறை பரம்பு மீது தாக்குதல் பண்ணியிருக்கிறோம். ஆனா அப்ப கூட அவங்க கிட்ட இல்லாத ஒரு சக்தி, பலம், ஆற்றல் இப்ப நிறைய இருக்கு பரம்பு வீரர்கள்ட்ட அப்படின்னு உதியஞ்சேரல் சொன்ன உடனே அதற்கான காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பான் செங்கன சோழன். வேற ஒண்ணும் இல்ல, நம்ம என்னன்னா இந்த பாரி வந்து இறங்கி வரணும்னு இங்க வந்து சமதளத்துல போரிடணும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய யோசிச்சோம். ஆனா நமக்கு அதுக்கு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கிறது ரொம்ப தவறா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாம அவரை சீண்டிட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது குகையில இருக்கிற விலங்கை வெளியே வர சொல்லணும் அப்படின்னா அதுக்கு பல வகைகள் இருக்கு. ஆனா நம்ம அதோட குட்டியை தூக்கி இருக்க கூடாது. அது வெளியே வர வைக்கிற திட்டம் இல்ல, வெறியேற்ற வைக்கிற மாதிரி திட்டம். இப்ப நாம வெறியேற்றி விட்டுட்டோம் அப்படின்னு உதியஞ்சேரல் சொன்னதுக்கு அப்புறம் கருங்கைவாணன் சொல்றது போல பேசாம ஒரே நாள்ல விஷத்தை எல்லாம் தாக்கி பெரிய போரும் பட்டி முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்பான் செங்கன சோழன். எனக்கு தெரிஞ்சு வேற வழி இல்லை, உங்க அப்பா சொன்ன மாதிரி போர் இல்லாத வழிமுறைகளை பத்தி பேசலாமான்னு யோசிச்சா அதுக்கும் வழி இல்லை. ஏன்னா குலசேகர பாண்டியன் சொன்ன மாதிரி பரம்புல பல குலங்கள் இருந்தாலும் எல்லாமே அவங்க குடிகளோட ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க, அவங்கள நம்மளால பயன்படுத்தவே முடியாது அப்படின்னு உதியஞ்சேரல் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இல்ல அதை பத்தி பேசுறதுக்கு தான் நான் வந்தேன், அதுக்கு ஒரு வழி இருக்கு, அங்க குடிகள் இல்லாத குலத்தலைவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவான் செங்கன சோழன். அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, நாங்க பரம்பு நாட்டை பல முறை பல வருஷமா பக்கத்துல இருந்தே கவனிச்சுட்டு வரோம். அங்க குலத்தலைவர்கள் வேற யாருமே இல்லை, அப்படின்னு உறுதியா சொல்லுவான் சேரன். அப்ப சோழன் சொல்லுவான், அந்த கரும்பாக்குடி இனத்தை பத்தி சொல்லுவான், எல்லாத்தையும் விளக்கமா சொல்லுவான். கரும்பாக்குடின்னு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தோட இனத்தலைவன் அங்கதான் இருக்கிறான், அவனை பத்தி இன தலைவர்கள் கூட்டம் பூரா அங்கதான் இருக்குன்னு சொல்லுவான். பொருத்தமான ஆளுங்க கிட்ட அவங்க கூட பேசிட்டு இருக்கிறதாகவும் கூடிய விரைவிலே நமக்கு நல்ல செய்தி வரும்னு சொல்லுவான் சோழன். சரி, அதெல்லாம் சரி, அப்படி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்றீங்க, இவ்வளவு பெரிய கதையை சொல்றீங்கல்ல, அடைக்கலம் தந்த பாரிக்கு எதிராக அவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு உதயஞ்சேரல் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளாட்டியுமே அவன் சொல்லுவான். அதாவது கரும்பாக்குடி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் இப்ப பரமநாட்டுல இருக்கிறாங்க. அவங்கள கூட்டம் இருக்குல்ல, அவங்க கூட்டங்களை பல குடிகள் இருக்கு. அந்த குடிகளை நாங்க அடிமையா பல வருஷமா பயன்படுத்தி வச்சிருக்கோம். இப்பயும் எங்கள்கிட்ட அடிமை கூட்டம் எங்கள்கிட்ட இருக்கு, எல்லாமே எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னா இதை தவிர இவனுக்கு வேற வழி இல்லை, நாம சொல்றதா செஞ்சாகணும், அவனுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லுவான் சோழன். சோழனோட திட்டம் சேரனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒருவேளை இதை நாம செஞ்சிட்டோம்னா பாண்டியனோட உதவி இல்லாமே நாம பரமநாட்டை ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே நேரத்துல குலசேகர பாண்டியனும் அவரோட பையனும் பேசிட்டு இருப்பாங்க. அங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா, நான் ஏன் கருங்கை வாணனை திட்டுனேன்னு உன்னால புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு கேட்பாரு குலசேகர பாண்டியன். புரிஞ்சிச்சுப்பா, எனக்கு புரிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன புரிஞ்சிச்சு, நான் சொல்றதை கேளு, உனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இது வரைக்கும் அவன் சரியான திட்டங்களை தான் பயன்படுத்தி இருக்கிறான். ஆனா எதிரிங்க வந்து அதை சுலபமா தகர்த்துடுறாங்க. கருங்கை வாணன் மேல ஒரு தப்புமே கிடையாது, அவன் திட்டமெல்லாம் சரிதான். என்ன ஒண்ணு, அவனை அப்படி திட்டினாதான் நாம இங்க தலைமை தாங்க முடியும், மற்ற பேரரசர்கள் முன்னாடி நாம தலைமையா காமிச்சிக்க முடியும். ஏன்னா மற்ற பேரரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருக்க நோக்கம் வேற, எனக்கு இருக்க நோக்கம் வேற. யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது முதல் முறையா நம்மளோட தலைமையை ஏற்று மற்ற ரெண்டு பேரரசர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க நம்ம கூட. இந்த பரம்பு நாட்டை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்த தலைமையை அப்படியே நம்ம பல காலத்துக்கு எடுத்துட்டு போயிடலாம். நம்ம பாண்டியன் தான் சேரனுக்கும் சோழனுக்கும் தலைமை வகுத்தாங்கிறது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவமா இருக்கும். நாளைக்கு கடைசி வரைக்கும் நம்ம தலைமையா இருக்கலாம் அப்படிமா. அடடா, அப்பா நம்ம வருங்காலத்துக்கு சேர்த்துல திட்டம் போட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு இளவரசன் பொதியவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த போர்லயே நாம விதிகளை பயன்படுத்தியே ஜெயிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். கருங்கைவாணன் அது பிரகாரமே ஜெயிப்பான் அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொல்லுவாரு. ஏப்பா விதிகளின்படி ஜெயிக்கிறது தான் கஷ்டமா தானப்பா இருக்கு, பேசாம மாற்று வழிக்கு ஏன் அனுமதி தரமாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, எதிரா சிறந்த மாற்று வழி எனக்கு தெரியும்டா மகனே, அதெல்லாம் நான் ரொம்ப காலமா முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒருவேளை இப்ப கருங்கைவாணன் எடுக்கிற முயற்சி தோத்து போயிடுச்சுன்னா கூட, நான் சொல்ற வழி தோத்து போயிடுச்சுன்னா கூட கடைசியா ஒரு மாற்று வழி வச்சிருக்கேன், அதுக்கு நான் அனுமதி தருவேன் அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொல்லுவாரு. சொல்லும்போது அடடா, அப்பா கிட்ட ஏதோ ஒரு மறைமுகமா திட்டம் இருக்கு போல இருக்கே, அதனால இவ்வளவு நம்பிக்கையா பேசுறாரு அப்படின்னு. அது என்னப்பா திட்டம் அப்படின்னு கேட்பான். அதாவதுடா மகனே, எவ்வளோ பெரிய படையா இருந்தாலும் ஒரு சின்ன துரோகத்துக்கு முன்னாடி அந்த படை தோத்து போயிடும், அது உனக்கு தெரியும்ல.
அதாவது அப்படிப்பட்ட துரோகத்தை விளக்கமா சொல்றதுக்கு தான் நான் இன்னைக்கு உன்னை கூப்பிட்டுருக்கிறேன். இதுல பங்கு பெற போறவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன் அப்படிம்பாரு. ஏன்னா நான் போட்டிருக்க அந்த மாற்று திட்டத்துல மிக முக்கியமான பங்கு யாருக்குன்னா பொற்சுவைக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே பொதிய விற்பன் அதிர்ச்சி ஆகிடுவான். ஏன்னா தன்னை முதல் முறையே அப்பா கூப்பிட்டு பல போர் ரகசியங்களை சொல்றாருங்கிறப்ப சந்தோஷமா இருப்பான். ஆனா தான் பொண்டாட்டி பத்தி பேசுறதுக்கு தான் இவர் கூப்பிட்டுருக்காரு போலன்னு தெரிஞ்ச அப்புறம் அமைதியாயிருவான். உன் பொண்டாட்டி அமைதி வேணும் அமைதி வேணும்னு இந்த போர்ல பாரிய பார்க்கணும்னு திட்டம் போட்டிருக்கிறான். போர் நடந்துட்டு இருக்க அந்த வெங்கல் நாட்டுல பங்கு பெறாத ஊர்கள் ஒரு 6 ஊர் இருக்கு. அந்த ஊர்க்காரங்களை வச்சுக்கிட்டு தான் இவ பாரிய பார்க்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறா. என் கணிப்புப்படி இன்னைக்கோ நாளைக்கோ அல்லது ஒரு நாள் 2 நாளுக்குள்ளேயே அவ பாரிய பார்த்துடுவா. அவ பாக்குறப்ப நம்மளோட திட்டம் பளிச்சிடும். அதாவது என்னோட தனிப்பட்ட முயற்சி மூலமா, இன்னும் சொல்ல போனா பாண்டிய நாட்டோட தனிப்பட்ட முயற்சி மூலமா பாரி செத்து போயிடுவான். பாரி செத்து போயிட்டானா மூவேந்தர்ல கூட்டுப்படை விதிகளின்படியே கருங்கைவாணன் போற வழி நடத்துவான். அறம் தவறாத வழியிலேயே போற நடத்திட்டு இருப்பார் திசைவேலரு. ஆனா அந்த தட்டியங்காட்டோட வெற்றிங்கிறது பாண்டிய பேரரசோட தனிப்பெரும் வெற்றியா நாளைக்கு வரலாறு சொல்லும். நம்மளோட வெற்றின்னு தான் அந்த உலகம் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு இவன் சொன்னதுக்கு அப்புறம் பாண்டிய பேரரசோட சதி திட்டமே இன்னைக்குதான் அவன் பையனுக்கு தெரியும். அந்த திட்டம் என்ன, பொற்சுவைய வச்சு எப்படி பாரியை கொல்ல முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 3ஆம் நாள் போர் நடந்துச்சு இல்ல, அந்த 3ஆம் நாள் போர் நடந்து முடிஞ்ச உடனே கூழையனை விளாமரத்தை அடியில வச்சு புதைச்சிருவாங்க. அடிவாரத்துல வச்சு. தேக்கனால அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து நண்பனா இருந்த ஆளு செத்து போனதை அதை நேர்ல இருந்து பார்த்ததை விட கருங்கைவாணனை கொல்ல முடியாம போயிடுச்சே, உடம்பு நல்லா இருந்தா இன்னைக்கு அவனை கொன்னு நம்ம மனசை ஆறுதல் படுத்திருக்கலாம், அதுவும் முடியாம போச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருப்பாரு. எல்லாரும் ஏர்லிமேட்ல ஒண்ணு கூடுற இடத்துக்கு போயிருப்பாங்க. இவரு முருகநாசனை பார்க்க போயிருவாரு. இவரால உடம்பு முடியல, அதனாலதான் மருத்துவரை பார்க்க போறாருன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். தேக்கன் யாரையும் பார்க்காம நேரா மருத்துவர்கிட்ட போவாரு. போய் குடிலுக்கு போய் மருத்துவ குடிலுக்கு போயிட்டு, என்னால முடியல, விழா எலும்பு வலிக்குது, என்னால சண்டை போட முடியல, ஆனா நான் போர்க்களம் விட்டு நீங்கவும் மாட்டேன், ஏன்னா நான் விலகிட்டேன்னா பாரி இறங்கிடுவான், அது என் கடமையை செய்ய மீறின செயலாயிரும், அதனால நான் போர்க்களம் போயே ஆகணும், ஆனா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சக்தியை கொடுங்க அப்படின்னு முருகநாசன் கிட்ட கேட்பாரு. அடி வலுவா இருக்கனால அவர் என்ன பண்ணுவாரு, உன்னால சண்டை போட முடியாதும்பாரு. அதுதான் சொல்றேன், என்னால சண்டை போட முடியாது, எனக்கு மருந்து கொடுங்க, அப்பதான் எனக்கு போருக்கு போக முடியும்பாரு. சரி நான் உங்களுக்கு மருந்து தரேன், ஆனா உங்களை சுத்தமா சண்டை போட முடியாது, என்ன பண்ணுவீங்க கேட்கும்போது சண்டையெல்லாம் முடியும்னு பாத்துக்குவான், நான் அங்க போய் நின்னா போதும், எனக்கு அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுங்கன்னு சொல்லுவாரு தேக்கன். சரி ஒண்ணு பண்ணுங்க, வாள் கையில ஏந்தாதீங்க, வில்லு கையில வச்சுக்காதீங்க, இந்த ஈட்டியை வச்சுக்கிங்க, ஆயுதம் மாதிரியே இருக்கும், நீங்களும் தரையில தாங்கி நிக்கிற உங்களுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லி தேக்கன்ட்ட கொடுப்பாரு. தேக்கனுக்கு அதுவே போதுமானதா இருக்கும்.
அப்போ ஒரு வீரன் வருவான், வேட்டூர் பழையன். அந்த ஆட்கொல்லி மரத்தை வச்சு பல நூறு வீரர்களை கொன்னதை பத்தியும் சொல்லுவான். தானும் இறந்து போயிட்ட சொல்லுவான். ஒரே நாள்ல இவங்களுக்கு 2 தளபதிகள் இழந்தது அதிர்ச்சியா இருக்கும். நள்ளிரவு நேரத்துல அடுத்த நாளுக்கான போர் திட்டங்களை சொல்றதுக்காக வருவான். அங்க வேந்தர் படையில கருங்கைவாணன் என்ன திட்டத்தோட வருவான் அப்படின்னா, பேரரசர்கள் மூன்றாவது நாள் போர்ல முகம் மாறி இறுகி போய் இருப்பாங்க. அதனால அவங்களை நம்ம ஒத்து வைக்கிறது கஷ்டமா இருக்கும்னு நினைச்சிக்கிட்டே வருவான். ஆனா வரும்போது அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா சோழன் செங்கன சோழன் சொன்ன செய்தியை கேட்டு, கரும்பாக்குடி பத்திய செய்தியை கேட்டு சேரனுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும். அப்பாடா, அந்த கரும்பாக்குடி வீரன் அந்த கூட்டத்தில் உள்ள தலைவன் வந்து ஒத்துக்கிட்டான் அப்படின்னா நமக்கு வசதியா இருக்குமே, அவன் ரொம்ப உற்சாகமா இருப்பான். குலசேகர பாண்டியனோட திட்டத்தை கேட்டு அந்த புதிய விற்பனுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும். இவனுக்கு தான் ஒண்ணுமே புரியாது, எதுக்கு இவங்க இவ்வளவு உற்சாகமா இருப்பாங்க, இன்னைக்கு மூன்றாவது நாள் போற இவ்வளவு தோத்துருக்கோமே அப்படின்னு நினைக்கும் போது கருங்கைவானுக்கு குழப்பமா இருக்கும். அவன் அவனோட திட்டத்தை எடுத்து சொல்லுவான். அடுத்த நாள் நான்காவது நாள் திட்டம் என்னங்கிறத எடுத்து சொல்லுவான். அவன் சொன்னதுக்கு அப்புறம் மூன்று வேந்தர்களும் எந்த விவாசையுமே பேசாம அந்த திட்டத்தை ஏத்துக்குவாங்க. எல்லாரும் அதை ஏத்துக்குவாங்க. அப்படி நான்காவது நாள் போர் பயங்கரமா தொடங்க தயாரா இருந்துச்சு. திசைவில கையை ஆட்டி முரசு கொட்டி போரை தொடங்கி வச்சாரு. போர் தொடங்கும் போதே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, இது வேந்தர்களோட படையில முழுக்க முழுக்க கூடாரத்துல முழுக்க தூசியாவே இருக்கே, எப்பவுமே போர் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தூசி வரும், இது ஏன் இன்னைக்கு இவ்வளவு தூசியா இருக்குன்னு யோசிக்கும் போதுதான் அவருக்கு அந்த காரணம் புரியும். அந்த என்ன காரணம், பாண்டிய பேரரசன் அந்த பொருசுவையை வச்சு போட்ட சதி திட்டங்கிறது என்ன, பொருசுவையால பாரியை கொல்ல முடியுமா, அந்த கரும்பாக்குடி கூட்டம் சோழனுக்கு உதவி பண்ணிச்சா, அது எப்படிப்பட்ட உதவி அப்படிங்கிற எல்லாத்தையுமே அதோட சேர்த்து கருங்கை வாணனோட நான்காம் நாள் திட்டம் என்னங்கிறதையும் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.